இன்றைக்கி வீடியோவில் ஒரு முட்டை கிரேவி பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு நாலு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம முதல்ல ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அது கடாய் வச்சுருக்கேன். கடாய் காயிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் இது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் வதக்குறதுக்கு வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வதக்கிட்டு நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொத்தமல்லி கொஞ்சம் வச்சு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்குருவோம். அதில் இதில் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வெங்காயம் போட்டிருக்கதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சே வதக்கிக்கிறங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்க வேண்டியதை வந்து அரைச்சிருவோம். இப்போ நான் அந்த தக்காளிக்கு வந்து ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். அந்த கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிக்கிறோங்க. இதில் கொஞ்சம் புதினா வந்து போட்டுக்கிறோங்க. நல்லா கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம கறி குழம்பு மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறோங்க. சி சாரி புதினா புதினா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறோங்க. நான் ஒரு அரை கைப்பிடி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக வந்து மிக்சியில் போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சேர்த்தே இந்த கிரேவி தக்காளியோடு சேர்த்து அரைச்சிருவேன். அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. அதில் இது நல்லா வதங்கட்டும். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, சாதம், ஒயிட் ரைஸு கூட நல்லாயிருக்கும் இந்த கிரேவி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. இப்போ இது நல்லா வதங்கட்டும். நம்ம அதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம ரெண்டு வெங்காயம் சேர்த்து அதை நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கிரேவி வந்து இதில் வந்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு வெங்காயம் வதங்கினாதான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும் கிரேவி வந்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அதில் வந்து சேர்த்துக்கிடுவோம்.
இதில் நம்ம இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாம் சேர்த்துருக்கோம். கா கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த இதில் வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரை வந்து கழுவி இதில் வந்து சேர்த்துக்கிறோங்க. புதினா டேஸ்ட்டு பிடிக்காதவங்க நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், புதினா தேவையில்லை. இப்போ இதற்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அதில் இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகணும், ஏன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த லெவலுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அதை வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால காரத்துக்கு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிறோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வந்து தனி மிளகாத்தூள். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை வந்து நல்லா இந்த கிரேவி திக்காகிற லெவலுக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வர லெவலுக்கு அந்த ப அதை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நான் அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதில் கரம் மசாலா வேணுங்கிறவங்க கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துருக்கிறதுனால கிரேவி வந்து கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து கொதிக்க விட்டுருவோம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். அதை இப்போ நான் வந்து நாலு முட்டை அளவுக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு ஆறு முட்டை எட்டு முட்டைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணிக்கிறீங்க. மூணு வெங்காயம் மூணு தக்காளி அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ இது வந்து உப்பு பார்த்துட்டு இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து திக்காக வரட்டும். இப்போ நம்ம முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து இதில் வந்து சேர்த்துக்குருவோம். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து சேர்த்துக்குருவோம். லைட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அந்த கிரேவி ஃபுல்லாக உள்ளே இறங்கும். ஒன் சைடு வந்து கட் பண்ணுங்க போதும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரேவி ஃபுல்லாக அதில் போயிடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா முட்டையும் அதே மாதிரி சேர்த்துக்குவோம்.
ஒரு இடத்துல கட் பண்ணாமல் ஒரு ஆறு ஏழு இடத்துல இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. மஞ்சள் கருவை கட் பண்ணிடாம. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இந்த கிரேவி அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த முட்டையில் வந்து கொஞ்சம் அந்த கிரேவிலாம் உள்ளே இறங்குனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். அடுப்பு ஆனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை மூடி போட்டுருங்க. இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா இந்த கிரேவி வந்து நம்ம முட்டையிலையும் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இது சப்பாத்தி சாதத்துக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு கிரேவி வந்து இறக்கிடுவோம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.